திருச்சியில் மலேசிய பொண்ணு. டெய்லி ஒரே மாதிரி முட்டை செய்யாமல் ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு ஃபஸ்ட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். நான் இன்றைக்கி 4 முட்டையை எடுத்திருக்கேன். இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பேக்கிங் பவுடரை சேர்த்து நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இதில் ஒரு ஸ்பூன் கடலை மாவு சேர்த்துக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக மல்லி இலை, நறுக்கிய கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய், நறுக்கிய வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது இதில் நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. இப்போ இதை நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போது ஒரு பேனில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் இதில் ஒரு கரண்டி அளவு முட்டையை எடுத்து ஊற்றிக்கலாம். முட்டையை பெருசாக இல்லாமல் இது மாதிரி சின்ன சின்னதாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ எல்லா முட்டையும் நம்ம பொரிச்சாச்சு. இப்போது இதில் கொஞ்சமாக மிளகாய் தூளையும் மிளகு தூளையும் தூவி நல்லா கிளறி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நம்மளோட முட்டை பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இதை சாதத்து கூட மட்டும் இல்லாமல் சும்மாவும் சாப்பிட்லாங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.